ஒரு வசன தியானத்துக்கு நேராய் நாம் வேத பகுதியிலே பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். வேதம் ஒரு தெளிந்த புத்தியை நமக்கு உருவாக்கி தருகிறது. நம்முடைய வாழ்விலே நாம படித்திருக்கிற படிப்பு, நமக்கு வேண்டப்பட்டவங்க, தெரிஞ்சவங்க, நம்முடைய சூழ்நிலைக்கு இவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நம்முடைய மைண்ட் என்ன சொல்லுதுன்னா, நம்ம எக்ஸ்பீரியன்ஸை வச்சுதான் நம்ம டெவலப் ஆகக்கூடியதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை என்டையர்லி டிஃபரண்ட். எப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதத்தினுடைய வாக்கியங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையா மாறணும். நம்ம வாழ்க்கை வேதத்துல புகுத்த முடியாது. சோ வேதம் இது ஒரு தெளிந்த ஒரு நீரோடை. உங்க முகத்தை அந்த நீரோடையில பாத்தீங்கன்னா அந்த முகம் அது உள்ள தெளிவா தெரிகிறது. ஒரு உருவாக்கப்பட்டிருக்கிற தேவனால் என்னென்ன இருக்கோ அது உங்களோடு கூட இசைந்து செயல்படுகிற அனுபவத்தை தான் தேவன் ஆதாமை ஏதேன் தோட்டத்தில் உருவாக்கும் போது ஒரு சிங்கர்னைசிங் பவரா நமக்கு கொடுத்திருந்தார். அப்ப இயற்கை நம்மளோடு கூட ஒத்து போகுமானால் கிறிஸ்து வைத்திருக்கிற சித்தமும் திட்டமும் தீர்மானமும் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும் என்பது அது ஊர்ஜிதமாகுது. புதிய ஏற்பாட்டுல அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் ஒரு மகிமையான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். என் தேவன், அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு declaration, God is making a declaration power by the Holy Spirit to Apostle Paul. இங்கே பால் பிரகடனப்படுத்துகிறார். What he is proclaiming, அதுதான் இம்பார்ட்டன்ட். நாம நம்முடைய வாழ்வில ஏற்படுத்தப்பட்டிருக்கிற உலகத்தின்படியாய் இருக்கிற எந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு மனிதனுடைய வாழ்வை வெற்றி கொண்டு வர முடியவே முடியாது. பவுல் சொல்லுவதை பாருங்கள், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா என்னுடைய தேவன் என்னதை நிறைவேற்றியிருப்பார். ஆனால் நான் என் சுயமா கேட்கல, என் சுயத்துக்காகவும் கேட்கல.
என் பலத்தினாலும் நான் கேட்கல, என் பலவீனத்தினாலும் நான் கேட்கல, இது கொடுக்கக்கூடிய தேவனை நோக்கி நான் கேட்கிறேன். Who is the source of all energy? Who is the unlimited supplier for myself and to the whole world? எனக்கு மாத்திரம் இந்த உலகத்துக்கு சகலத்துக்கும் ப்ரொவைட் பண்ணக்கூடியவர் யாரோ அவரை அறியாமல் இருக்கிற உனக்கும் எனக்கும் பவுல் இன்ட்ரடியூஸ் பண்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சொல்றார், என் தேவன் என்னுடைய காரியங்களை நிறைவேற்றுவானால் உங்களுக்கு என்ன செய்வார் அவரு? அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே, by the glorious anointing what the Father God has given to the Son Jesus Christ. உங்க பிள்ளைக்கு உங்களை தவிர அதிகமா நன்மை செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த உலகத்துல யாரா இருப்பாங்களா? ஆனா இன்னைக்கு காலம் மாறி போச்சு. புள்ளைய அடிச்சு போட்டு அப்பா போறாரு, அப்பாவை அடிச்சு போட்டு புள்ள போறான். ஆனா ஒரு நல்ல தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு உண்டான சகலத்தையும் செயல்படுத்த வல்லவராக இருக்கிறார். அவருக்குள்ள என்ன இருக்கோ அதை முழுவதும் குழந்தைக்கு தர ரெடியா இருக்கிறார். ஆண்டவருடைய வேதம் சொல்லுது, மத்தேயு பத்து முப்பதை வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த முடியில ஒண்ணு கூட விழாது அவருக்கு தெரியாம. அதெல்லாம் it has been totally numbered. அது எண்ணப்பட்டிருக்குது. இது எத்தனாவது முடி, எட்டாவது முடியா, ஆயிரத்தாவது முடியான்னு it has been numbered. So ஒரு முடிய நமக்கு கணக்கிடப்பட்டிருக்கிற தேவனாலே உன் வாழ்க்கையை கணக்கிட முடியுமா முடியாதா? விசுவாசிக்கிறீங்களா? நீங்க ஒரு கால் எடுத்து வைக்கிறீங்கன்னா இந்த பிளட் சர்க்குலேஷன் ஹார்ட்ல இருந்து மூளைக்கு போய் மூளையில இருந்து கமாண்டை கொடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும், இந்த பழைய காலத்துல நீங்க இந்த கரி இன்ஜின் பார்த்துருக்கிறீங்களா? வீலை அப்படி சுத்திட்டு சுத்திட்டு வரும். ஒரு பெரிய வீலு, அதுல ஒரு அட்டாச் பண்ணியிருப்பான். அந்த பெரிய வீல்ல பாத்தீங்கன்னா ஒரு சைட்ல இதான் அந்த வீலு, இங்கதான் சுத்துது அந்த கை. இந்த ஒரு பகுதி பாத்தீங்கன்னா அப்படியே இது வந்து ஃபுல்லா மெட்டீரியலா இருக்கும். இது எதுக்குன்னா இதை தள்ளும் போது இந்த இடத்துல இந்த மெட்டீரியல் இல்லைன்னா வீல் கீழே விழுந்துரும். இது எவ்வளவு பவரா சுத்தினாலும் இந்த சுற்று சுற்றுகிற போது விஞ்ஞானம் தெரிஞ்சவங்க தெரியும், சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸ், சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் இருக்கு. ரெண்டு ஃபோர்ஸஸ் இருக்கு. ஒரு ஸ்போக்ஸ் இருக்கிற சைக்கிள்ல நீங்க சுத்தும் போது ஹப் வந்து என்ன செய்யுதுன்னா சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸ்ல அதை எல்லாத்தையும் பிடிச்சி ஹப்ல வைக்குது. வீலினுடைய பகுதி என்ன செய்யுதுன்னா சென்ட்ரிஃபியூகல்ல அது வெளியே இழுக்குது. இது ரெண்டையும் ஈக்குவலைஸ் பண்ணுது அந்த ஹப்ல இருக்கக்கூடிய சென்டர் ஷாஃப்ட். அந்த ஷாஃப்டினுடைய திக்னஸோ அல்ல ஸ்ட்ரென்த் கம்மியா இருந்தா சுத்துற சுத்துற ஷாஃப்ட் உடைஞ்சிரும், வளைஞ்சிரும். அப்ப நம்முடைய தேவன் ஒரு ஃபோர்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாரு.
இந்த ரயில் சுத்தும் போது அந்த வீல், அந்த ஒரு வீலுக்கு தான் இந்த சைடுல சேர்ந்து கொடுத்து வச்சிருப்பான். ஏன்னா இதுதான் பவர்டு வீல். சோ ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது நமக்கு என்ன? உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசு, whatever may be the deficiency here. ஒரு சயின்டிஸ்ட், ஒரு அறிவாளி, ஒரு விஞ்ஞானி, ஒரு இன்ஜினியர் எப்படி இந்த ஃபோர்ஸை ஈக்குவலைஸ் பண்ணி ஒரு சக்கரத்தை டிசைன் பண்றது உண்மையானால் த்ரூ the நாவல் பிரெயின். தேவன் இந்த வேதாகமத்தை உருவாக்கி இருக்கிற விதம், நீங்க உங்களை குறித்து உங்க சோர்ஸை குறித்து நீங்க வாழ்க்கை வாழ்வதற்கு அவர் உங்களை அழைக்கவே இல்லை. அப்படி அழைச்சீங்கன்னா உங்க வார்த்தை நாலு பேரை கெடுக்கும், நாலு பேரை வாழ வைக்கும். ஆனா தேவனுடைய வார்த்தை ஒருத்தரையும் கெடுக்காது, அத்தனை பேரையும் வாழ வைக்கும். உங்களுக்கு உங்க சுய வார்த்தை புறப்படுமானால் அநேக பொறாமைக்காரர்கள், வஞ்சக்கர்கள், டிசீவர்ஸ் உங்களுக்கு முன்பாக எழும்புவாங்க. டிசீவர் என்றால் வஞ்சனை செய்கிறவர்கள். If it is right from the word of the God, if it is the source from the Almighty God, சர்வ வல்லவருடைய தேவனுடைய கரத்திலிருந்து வருகிற ஒரு வார்த்தையா இருக்குமானால், தேவன் சொல்றார், உங்களுக்குள்ள இருக்கிற குறைவை அதை நிறைவாக்கிட்டே வரும். டே பை டே, நாளுக்கு நாள் கிறிஸ்துவுக்குள் விருத்தி அடைகிற ஒரு அனுபவங்கள். சோ உங்க குறைகள் இன்னைக்கு எவ்வளவு இருக்கோ சந்தோஷப்படுங்க. ஏன் தெரியுங்களா? இந்த குறைவை இனிமேல் என் இயேசு என்னை சரிப்படுத்துவார், வகைப்படுத்துவார். அது எவ்வளவாவது இருக்கட்டும், கடன் பாரமா இருக்கட்டும், அவமானமா இருக்கட்டும், பிரச்சனையா இருக்கட்டும், போராட்டங்களா இருக்கட்டும், உன் சரீர சுகவீனமா இருக்கட்டும், உன் ஏமாற்றங்களா இருக்கட்டும், உங்க டிசிஷன்ஸ் ராங்கா போனதா இருக்கட்டும், உங்க கன்க்ளூஷன் உங்களை அவமானப்படுத்தி உங்களை கீழே தள்ளுனதா இருக்கட்டும், எதை பத்தி கவலை இல்லை. வேதம் சொல்லுது, இன்னைக்கு அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி, அது ஞானத்தின் ஐஸ்வர்யம், பணத்தின் ஐஸ்வர்யம், உன் சரீர சுகத்தின் ஐஸ்வர்யம், அந்த ஐஸ்வர்யம் எதுக்கு வேணாலும் உங்களுக்கு அது பயன்படும். It is not only denoted for money. பணம் தான் ஐஸ்வர்யம் என்பது கிடையாது. நம்ம நல்லா இருக்கிறோமா, நம்மளுக்கு கண்ணு தெரியுதா, பேச முடியுதா, நல்லது நினைக்க முடியுதா, இதுதான் மகிமையான ஐஸ்வர்யங்கள். சோ உங்க எண்ணங்கள் தான். How far your circumstantial situations உங்க பிரெயின் ஒர்க் பண்ணுதுன்னு பாருங்க. அது நீங்களா இருந்தா அதுல இருந்து வெளியே வாங்க. கிறிஸ்துவோடு கூட செயல்பட உங்களை ஆயத்தமாய் இருப்பீர்களானால் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நீங்க நடத்தப்படுவீங்க. ஹல்லேலூயா. சோ இன்னிலிருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் நம்ம. Whatever may be the deficiency, குறைகள் எது வேணா இருக்கட்டும், அவருக்கு தெரியாம ஒண்ணுமே நடக்காது.
ஆபிரகாம் ஆண்டவர் அழைச்ச அழைப்பு ஒரே அழைப்பு, அவ்வளவுதான். அந்த ஒரே அழைப்புல ஆபிரகாம் என்ன நின்னாரு? தகுதியா ஆண்டவருக்காக நின்னார். நல்லா வேதம் சொல்லுது, ஆபிரகாம் ஒரு விசுவாச தகப்பனாக நமக்கு சொல்லப்படுகிறது. அருமையான தேவ ஜனமே, நம்மளை லைட்டா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நம்மளுடைய அபைடிங்னஸ் எதோட சேர்க்கப்பட்டிருக்கிறோம், அந்த சேர்க்கப்பட்டிருக்கிற அனுபவத்தை பாருங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். ஒரு ஆர்டினரி ஒரு பூ, ஒரு மல்லிப்பூ இருக்குது, நூல்ல அதை பின்னி இருக்கிறதும் பாருங்க, வாழை நார்ல பின்னி இருக்கிறதும் பாருங்க. ரெண்டையும் பார்த்தீங்கன்னா வாழை நார்ல பின்னி இருக்கிறதுல மகிமையான ஸ்மெல் வரும், நூல்ல பின்னப்பட்டிருக்கிறதுல வராது. ஏன்? அந்த வாழை நாருக்கு ஒரு தன்மை இருக்கு, அந்த பூவோட இசைந்து it adds the fragrance to the flowers. So நீங்க நல்ல ஒரு சங்கிலியால் பிரம்மாண்டமான கட்டப்பட்டிருக்கிற ஒரு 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 மகிமையின் வீரனா இருக்கலாம். சங்கிலி பலம் உள்ளதுதான், ஆனா தேவனோட அது பலன் உள்ளதா? சோ நீங்க யாரோடு கூட கட்டப்பட்டிருக்கிற வாழ்க்கை, என் தேவனோடு கட்டப்பட்டிருக்க நீங்க நினைச்சீங்கன்னா உங்க லைஃப் அப்படியே ஒரு சேஞ்சபிளா மாறிடும். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை இந்த வார்த்தையை கொண்டு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.